குட் மார்னிங் எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்டா, நிறைய காலத்துக்கு பிறகு டொயோட்டா கார் கொண்டு சர்வீஸுக்கு வந்திருக்கிறேன். அதை விட ஒரு கார் ஒன்று மாற்றுவோம் மட்டும் பார்க்குறேன், மாத்திரனோ தெரியாது. பட் என்ன கார்கள் வந்திருக்கு டொயோட்டாவில்ன்றதையும் பார்த்துட்டு இந்த கார் ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று கொடுக்குதுங்க. ஸோ அந்த இஷ்யூவும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னன்றது வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், சொல்கிறேன். ஸோ இப்போ எனக்கு 8 மணிக்கு அப்புறம் இருந்ததுனால ஆல்ரெடி லேட் ஆகிட்டு நான் ஓடி போய் சர்வீஸுக்கு கொடுத்துட்டு என்ன கார் உள்ளே நிற்கிதுன்னு பார்த்துட்டு, ஸோ கார் வேண்டுறதும் பிளான் இருக்குது. வேண்டுறா ஃபுல்லாக காசு கொடுத்து வாங்குறது இல்லை கனடாவில், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அது லைக் லீஸ் எல்லா ஃபினான்ஸில் தான் மோஸ்ட்லி எல்லாருமே வாங்குவாங்க. அப்படி தான் வாங்கினாலும் வாங்கலாம். போய் பார்ப்போம். இந்த கார் கொஞ்சம் சரியான பிரச்சனை ஒன்று கொடுத்து கொண்டிருக்கு. ஃபேஸ் பண்ணால் ஓகே, இல்லையண்டா வேறு கார் தான் மாற்றுறதுக்கு பிளான் வச்சு கொண்டு வந்தேன். போய் கதைச்சு பார்த்து என்னென்ன இருக்குன்னு எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணணுங்க. சொண்டைக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து ஸோ கார் பார்க்கணும், என்ன கார் எடுக்கணும்னு தெரியாது. அதை விட கார் திருத்தணும், கார் திருத்தினா எடுக்க மாட்டேன். ஸோ இதே பிரச்சனை திருப்பியும் தருமா இருந்தால் கார் மாத்திரம். அதுக்காக வேண்டி பார்க்கவும் போகிறேன். பார்த்துட்டு டொயோட்டா கொரோலா தான் போவேன். மேபி இல்லைன்னா பெரிய காரும் போகலாம். ஸோ இங்கே தான் எங்கே நிற்கிது, என்ன இஷ்யூன்னு தெரியலைங்க. என்னென்னா கிலோமீட்டர் சரியான லோவாக தந்து கொண்டிருக்குது. சரியான மீனிங் 3ல் 1 மடங்கு தான் தந்து கொண்டிருக்கு. இது டொன்வெலி டொயோட்டா, அதில் தான் வந்திருக்கிறேன். உள்ள பெருசாக காருகளே இல்லையே எங்கள் ஷோரூமில். ஸோ சர்வீஸ் கால் பண்ணியிருந்தவங்க, அதை விட நிறைய தரம் சர்வீஸ் கால் பண்ணியிருந்தவங்க வர இல்லை. ஸோ அதையும் சேர்த்து செய்வோம் தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அங்கே இங்கே ஒரு பெருமை தான் இங்கே. ஓ அப்போ புதுசாக எல்லாம் கார் வந்திருக்கு ரொம்ப. அங்கே தான் இருக்கான். மார்னிங் 8க்கு அப்பாயின்மெண்ட் வந்துட்டாங்க. நேற்று கால் பண்ணாங்க, ஈவினிங் மார்னிங் 8 அப்பாயின்மெண்ட் வந்துட்டாங்க. நிறைய பேரும் எனக்கு போன கால் பண்ணியிருக்காங்க, நான் தர இல்லை. நல்லா அப்படியே வடிவாக இருந்து ரிலாக்ஸாக செய்துட்டும் போகலாம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லையாண்டா அவங்க ஊபர் அடிச்சு விடுவாங்க உங்களோட வீட்டடிக்கு. எனக்கு அடிக்க மாட்டாங்களே என்ன சொல்லுவோம். அப்புறம் நான் எங்கே இருக்கிறேன்னு விஷயம் என்ன தண்ணி வருது வேறு லெவலில் இருக்கேன். உள்ளேயே ட்ரை பண்ணிட்டு வரட்டான். சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் இருந்ததுக்காக உடனே டைரெக்டாக போகலாம், அந்த இதுக்குள்ளால அப்படி உள்ளே போகலாம். அது தெரியாமல் போயிடுச்சு. வந்தால் தானே தெரியும், பெருசாக வாரதே இல்லையே. முதல்லலாம் கார் கீயை கொடுத்தா வந்து எடுத்துகிட்டு போவாங்க. பெரிய ஷோரூம் அந்த டொயோட்டா டொன்வெலி நோர்த். இங்கே தான் நான் ஒரு 3 காருக்கிட்ட வேண்டியிருப்பேன். 3 டொயோட்டாயா, 3 டொயோட்டா இங்கே தான் மாற்றினான். என்டர் ஆட்டோமேட்டிக் டோரா.
இருக்கு. அப்படி ஒரு கார்டு ஒன்று தந்து, ஸோ இதை கொண்டு முன்னே கொடுக்கட்டும். அட்வைசர் வராம். மேபி அட்வைசர் வந்து என்ன பிரச்சனை கேட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் டீலர்ஸ்கிட்ட யூஸ் பண்ண கார் வாங்குறதுனாலும் வாங்கலாம், பழைய புது கார் வாங்கணும்னாலும் வாங்கலாம். ஸோ ஹைப்ரிட் ரெண்டு எல்லாமே இருக்கும். ஸோ நல்ல. ஆனால் அந்த சர்வீஸ் போட்டு இந்த கார் ஓகே ஓடுமா இருந்தால் வச்சிருக்கு ஓடுவேன், இல்லைண்டா ஏதாவது பண்ணிவிட்டு வேற ஒரு கார் எடுப்போம் மட்டும் யோசிக்கிறேன். என்னென்னா கொஞ்சம் பெரிய கார் கட்டாயம் தேவை வருது இப்போ. ஆனால் அமௌண்ட்டை யோசித்தா தான் ஏன் வாங்கணும்னு தோணுச்சு. ஒரு ட்ரை பண்ணி எவ்வளோ அமௌண்ட் போகுது, என்னென்ன கார் இருக்குன்றதையும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஆன்லைன்லேயே பார்க்கலாம், அவங்க இங்கே வரணுமென்ற அவசியம் இல்லை, ஏன்னா ஆன்லைன்லேயே எல்லாம் இருக்குது. இந்த கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இதுக்குள்ள அவ்வளோ பார்க்க நல்ல வடிவாக கிடக்கு இந்த கார். ஆனால் பக்கத்தில் போய் பார்க்க ஊற்றியாக இருக்குது. ஏதோ ஃபியூல் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்றை செய்து கொண்டு வரட்டாம். 3 டைம் ஃபியூல் அடித்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது என்ன பண்ணுதுன்னு நோட் பண்ணி கொண்டு வரட்டாம். ஆனால் அதெல்லாம் நான் செய்து போட்டேன், இனி மறுபடியும் செய்ய வேணும், ஒன்றுமே பண்ண இயலாது. இங்கே பாருங்க, இது லஞ்ச் ரூமா? ஓமுங்க, நிறைய ரூம் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃப்ரீ உங்களுக்கு சர்வீஸ் செய்வீங்களா? டீ எல்லாம் இருக்குது, டீ ஒன்று குடிப்போம். ஓ டீ, காஃபி, ஹாட் சாக்லேட் எல்லாம். டீ டீ பேக் அது போடணுமே. புதுசாக எல்லாம் இருக்குப்பா. சாய் நம்மளுக்கு சாய் தானே பிடிக்கும். ஓகே, இது என்ன பண்ணுறது? இதுக்கு வைக்கிறதா? இப்படி வைக்கட்டுமா? இப்படி வச்சு இது என்னடா புது விதமான மிஷினாக கிடக்கு. இப்படி வச்சுட்டு மூடட்டுமா? ஓகே. ஓ டீ மேக் ஆகுங்க. இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து நீங்கள் எப்போவுமே சர்வீஸ் செய்தால் வந்து சுத்தம் பண்ணாமல் இருந்து ரிலாக்ஸாக சர்வீஸ் முடியும் வரைக்கும் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இதுவும் ஃப்ரீ தான் என்று நினைக்கிறேன். I don't know. பே பண்ணணும், இது இங்கே பே பண்ணணும். டீக்கு பே பண்ணணுமோ தெரியல. டீ ஃப்ரீ தானுங்க. வந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம் நாங்கள் வாங்கலை. பாருங்க, புது புதுசாக வந்திருக்குங்க. வேறு லெவல் டிசைன் இல்லை. எனக்கு தண்டு செம்மையாக இருக்கும். பிக்கப் ஒரு நாள் வாங்குறானுங்க எல்லாம். முதல்ல அந்த ஹைலாண்டர் தான் வச்சிருந்தேன், அதில் நிற்கிறது ஒயிட் கலர். இது என்ன கார் லுக் பண்ணிருக்கு ஒரு ஓ, உள்ள நல்லா தான் இருக்கு, வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு டைப் சி எல்லாம் போட்டு கப் ஹோல்டர் எல்லாம் பொருத்தனமாக இருக்கு. வயர்லெஸ் சார்ஜர் டீட்டெயிலாக பார்ப்போம். $60,000. Oh my God, price crown சீட்னா லிமிட்டடாக வேணாம் வேண்டாமுங்க. இது வரைக்கும் நம்ம இருக்கு லுக். என்னவா 2023 வச்சுக்கிறாங்க, 2025 வந்துட்டு. ஹைப்ரிட் மஸ் சேம் தான் பிளாட்டினம். அதில் அந்த மாடல் அதே சேம், இது பிளாட்டினம். இதுதானுங்க முதல் வச்சிருந்தேன் நான் ஹைலேண்டர் ஒயிட் கலர், வேறு லெவல் கார். மிஸ் பண்ணுறேன், கொடுத்துட்டு மிஸ் பண்ணுறேன். இப்போ யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் இது ஒரு கண்ணுக்கு ஊற்றுற கார் மாதிரியே இருக்குங்க. $60,000. ஆனால் ஏன் இந்த டொயாட்டாவை சாய்ஸ் பண்ணாங்கடா, எனக்கு அந்த டொயாட்டா தான் பிடிக்குது, என்னவோ தெரியாது. வந்ததுலேருந்து முதல் கொண்டா சக்தி வச்சிருந்தேன் நான். ஆனால் டொயாட்டா எனக்கு நல்ல ஃபியூல் நல்லா பாவிச்சதால் டொயாட்டா தான் எனக்கு பிடிச்சது. அதால் டொயாட்டா தான் கார் மோஸ்ட்லி வாங்கியிருக்கிறேன். இப்போ நாலாவது காரும் வாங்க வேண்டி வரப்போது போல், அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். காருக்கு கணக்கு சொல்கிறாங்க அந்த காருக்கு. ஸோ நார்மலி நான் கார் பழதாயினா வச்சுக்க மாட்டேன். ஆனால் இப்போத்து பேமெண்ட்டுக்கு கார் பழதாயினாலும் திருத்தி தான் வச்சுக்கணும். வேண்டாம், கார் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பேமெண்ட்டு மந்த்லி பேமெண்ட் சரியான கூடவே இருக்கிறதால இப்போ அவங்க இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் கார் ஒன்று பார்க்குறதுக்கு என்னமென்ட்டு நான் ஒரு ஆள் தெரியும் எனக்கு இங்கே ஒர்க் பண்ணுறேன்னு, அவருக்கு வேண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அவர் இன்றைக்கி தான் வர்றேன்னு சொன்னார். ஸோ வந்த அப்புறம் காரை பற்றி விசாரித்து போட்டு அண்டு இப்போ சர்வீஸுக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னேன். ஸோ அந்த காரை பற்றியும் விசாரித்து போட்டு போவோம். என்ன செய்யறேன்றது தெரியல. எனக்கு ஃபியூல் சரியாக குடிக்குதுங்க. ஃபியூல் 3ல் 1 மடங்கு போகுது. திருப்பி தான் கொண்டு வரேன். ஸோ 3 டெஸ்ட் எடுக்கணும். ஃபியூல் 3 தரம் ஃபியூல் அடித்து எத்தனை கிலோமீட்டர் ஓடுது, எத்தனை கிலோமீட்டர் ஓடையில என்று சொல்லி பார்த்து எழுதி கொண்டு ஒரு இது கொண்டாட்டம், என்ன சொல்கிறது, ஒரு ரெக்கார்ட் கொண்டாட்டம். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லினேன். ஸோ அவ சொன்ன மாதிரி நான் செய்து நான் ஆல்ரெடி 5 தரம், பட் அதை அக்செப்ட் பண்ணினோம் இல்லை. ஸோ இப்போ வலிக்கிட்டாச்சு. இப்போ புது கார் பார்க்குறேன்டா பார்க்கல. அது என்னண்டா இந்த காருன்ற முடிவு தெரியாமல் புது கார் பார்க்கல. அதை விட புது கார் இப்போ நார்மலாக எடுக்கல. அதான் பெருசாக இல்லையா, எல்லாம் சரியான குறைவா.